பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றியோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிந்தனை 89. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு அடுமனை பேக்கரி, அங்கே சுட்ட அப்பம் கேக் வைக்கிறதுக்கு 3 அளவில் அட்டைப்பெட்டிகள் வச்சுருக்காங்க. 6, 9, 20 எண்ணிக்கைகளை நிரப்ப முடியும். வித்தியாசமாக வச்சுருக்கீங்களே அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், வாமன அவதாரத்தில் 3 அடியில் உலகத்தையே அளந்தார். அது மாதிரி இந்த 3 அளவுகளான அட்டைப்பெட்டிகளில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு அதிகமாக நீங்கள் எத்தனை அப்பம் வாங்கினீங்கனாலும் நான் நிரப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னார். அப்படியா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன். அந்த குறிப்பிட்ட எண் என்ன? வாங்க மாற்றி யோசிப்போம். 6 எண்ணிக்கை அடக்கிறோம் அப்படின்னு சொன்னால் 6னுடைய எல்லா மடங்குகளையும் நம்ம நிரப்பிட முடியும். அதனால 6, 12, 3 6 18, 4 6 24, 5 6 30, 6 6 36, 7 6 42, 8 6 48, 9 6 54, 10 6 60 இப்படி போய்கிட்டே இருக்கும். 6னுடைய எல்லா மடங்குகளையும் நம்ம நிரப்பிடலாம். 9னுடைய எல்லா மடங்குகளையும் நிரப்பிடலாம். 9 2 9 18, 3 9 27, 4 9 36, 5 9 45, 6 9 54, 7 9 63 அப்படி போய்கிட்டே இருக்கும். இது மட்டும் தானா? இன்னும் 3னுடைய மடங்குகள் மிச்சம் இருக்கு. 3னுடைய ரெட்டப்படை வரக்கூடிய மடங்குகள் எல்லாம் 6ல் வர்றதுனால முடிஞ்சிருச்சு. சில ஒற்றைப்படை மடங்குகள் 9னுடைய மடங்குகளா 9, 27, 45 அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் 15, 21 இது மாதிரி சில எண்கள் இருக்கு. 15 எடுத்தீங்கன்னா ஒரு 9 கூட்டல் 6. 21 எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு 9 கூட்டல் 2 6. அதனால 15 அடக்கிடலாம், 21 அடக்கிடலாம். 33 3 9 27 கூட்டல் 1 6. அதனால அப்படி அடக்கிடலாம். அதுக்கு அடுத்து வரக்கூடியது 39. இதுல 3 9 கூட்டல் 2 6. 51 எடுத்தீங்கன்னு சொன்னா 3 9 27, 4 6 24. அதனால 51 முடிச்சிடலாம். அடுத்து வரக்கூடியது 57. 57 பொறுத்தவரையில் 3 9 27, மீதி இருக்கக்கூடிய 30, 5 6 30 போட்டுடலாம். அதனால 3னுடைய எல்லா மடங்குகளையும் இந்த மாதிரி போட்டு போயிடலாம். 3ஐ தவிர 3 நிரப்ப முடியாது.
6க்கு கீழே இருக்கிற எதையுமே நம்மளால நிரப்ப முடியாது. இதெல்லாம் நிரப்ப முடியாதது. 7, 8, 9க்கு கீழே 6இனுடைய மடங்கு இல்லாதது நிரப்ப முடியாது. இனி அடுத்து 20 நம்ம களத்தில் இறக்குறோம். அந்த 20 வர்றது வரைக்கும் இடையில இருக்கக்கூடியதை எதையும் நிரப்ப முடியாது. அதனால இது எல்லாம் நிரப்ப முடியாதது. 20 நிரப்பிடலாம், 40 நிரப்பிடலாம், 60 நிரப்பிடலாம், 20னுடைய எல்லா மடங்குகளையும் நிரப்பிடலாம். இனி 20னுடைய மடங்குகளை நம்ம நிரப்ப முடியும். 3ஐ தவிர 3னுடைய எல்லா மடங்குகளையும் நிரப்பிட முடியும். அதனால 20 கூட 3 தவிர மற்ற மூன்றினுடைய மடங்குகளை கூட்டினீங்கன்னா வர்றது, அதாவது 23, அது முடியாது. 26, 3னுடைய மடங்கு 6 கூட்டியிருக்கோம். 26 நம்ம நிரப்பிட முடியும். 20 கூட்டல் 6 தான். அதனால 20 கூட்டல் 3னுடைய மடங்குகள் 3ஐ தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26, 20 கூட்டல் 9 நிரப்பிடலாம். 20 கூட்டல் 12, 20 கூட்டல் 15, 20 கூட்டல் 18, எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? 20 கூட்டல் 21, 20 கூட்டல் 24, 20 கூட்டல் 27, 20 கூட்டல் 30, 20 கூட்டல் 33, 20 கூட்டல் 36, 39, இது எல்லாத்தையும் நம்ம அடக்கிடலாம். 40 களத்துக்குள்ளே வரப்போகுது. 40க்கும் நம்ம என்ன செய்யலாம்? 40 கூட்டல் 3ஐ தவிர மூன்றினுடைய எல்லா மடங்குகள் நிரப்பிட முடியும். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 43 நிரப்ப முடியாது, 46 நிரப்பிடலாம், 49 நிரப்பிடலாம், 52 நிரப்பிடலாம், 55, 40 கூட்டல் 15, 40 கூட்டல் 18 எல்லாத்தையும் நிரப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 43க்கு அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா எண்களையும் நம்ம நிரப்பியிருக்கோம். எல்லாத்துக்கும் இது பொருந்துமானா பொருத்தும். எப்படி? 43க்கு அப்புறம் வரக்கூடிய எல்லா மூன்றினுடைய மடங்குகளையும் நம்மளால் நிரப்பிட முடியும். நம்ம 20 வச்சு பார்க்கும்போது 23 தவிர 20 கூட மூன்றினுடைய எந்த மடங்குகளை கூட்டினீங்கன்னாலும் அடக்கிட முடியும். அதாவது 20 3ஆல் வகுத்தா 2 மீதி வரும். அது கூட மூன்றினுடைய மடங்குகளை கூட்டினீங்கன்னா வரக்கூடிய எண்ணெய் 3ஆல் வகுத்தீங்கன்னா அப்பவும் 2 தான் மீதி வரும். அதனால 23க்கு அப்புறம் இருக்கிற எந்த எண்ணெய் வேணாலும் எடுங்க, 3ஆல் வகுத்தா 2 மீதி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை நிரப்பிட முடியும்.
3ஆல் வகுக்கப்படக்கூடிய எண்களையும் நிரப்பிட முடியும். 3ஆல் வகுத்தா 2 மீதி வரக்கூடிய அந்த எண்களையும் நிரப்பிட முடியும். 40 களத்துக்கு வந்ததுக்கப்புறம் 40 3ஆல் வகுத்தா 3 13 39, மீதி 1, 1 மிச்சம் வரும். அதனால 40 கூட்டல் 3 நிரப்ப முடியாது. 40 கூட எந்த மூணினுடைய மடங்கை கூட்டினாலும் நிரப்ப முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் 43க்கு அப்புறம் 3ஆல் வகுத்தா 1 மீதி வரக்கூடிய எல்லா எண்களையும் நிரப்ப முடியும். ஆக 43க்கு அப்புறம் 3இனுடைய எல்லா மடங்குகளையும் நிரப்ப முடியும். 3ஆல் வகுத்தா 2 மீதி வரக்கூடிய எல்லா எண்களையும் நிரப்ப முடியும். 3ஆல் வகுத்தா 1 மீதி வரக்கூடிய எல்லா எண்களையும் நிரப்ப முடியும். அதனால 43க்கு அப்புறம் எந்த எண் நீங்கள் வாங்கினீங்கன்னாலும் அதை நிரப்பிட முடியும். 43 தான் அந்த மிகப்பெரிய எண். மாற்றி யோசிப்போம்.